வணக்கம் நண்பர்களே, எங்கள் வாஸ்து டிப்ஸ் சேனலுக்கு வருக. எதுவாக இருந்தாலும் உங்கள் பூஜை அறையில் சிலைகளை வைத்திருக்காதீர்கள். ஏனெனில் அவை குறிப்பிடத்தக்க இழப்புகளுக்கு வழிவகுக்கும். இது உங்கள் வீட்டிற்கு வறுமையையும் வறுமையையும் கொண்டு வரக்கூடும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி சில பொருட்களை உங்கள் பூஜை அறையில் ஒருபோதும் வைக்கக்கூடாது. முன்னேற்றத்தை தடுக்கும் பொருட்களை நீங்கள் ஏற்கனவே உங்கள் கோவிலில் வைத்திருக்கலாம். தொடர்ந்து பணப்பற்றாக்குறை உள்ளது. மேலும் பலமுறை முயற்சித்தாலும் நீங்கள் வெற்றியை அடைய தவறிவிடுகிறீர்கள். உங்கள் பூஜை அறையில் நீங்கள் அறியாமலேயே சில பொருட்களை வைத்ததால் இது ஏற்படலாம். அவை எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. இதனால் பின்னர் வருத்தப்பட நேரிடும். இன்று எந்தெந்த பொருட்கள் புனிதமானவை, எவை தவிர்க்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் உங்களுக்கு சொல்வோம். விளக்கு ஏற்ற சரியான நேரம் மற்றும் அதை ஏற்றும்போது எந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும் என்பதையும் நாங்கள் விளக்குவோம். எப்போது மணி அடிக்க வேண்டும்? சங்கு ஊதும்போது எத்தனை முறை, எப்போது, காலை அல்லது மாலை, எந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும்? பூஜை அறையில் எரியும் விளக்கை தினமும் கழுவ வேண்டுமா? ஒரு கோவிலில் எத்தனை சிலைகளை வைக்க வேண்டும்? இந்த கேள்விகள் அனைத்திற்கும் இன்று நாம் பதிலளிப்போம். ஒரு சகோதரி எங்களிடம், குருஜி, நாங்கள் நிறைய வழிபாடு செய்கிறோம். ஆனால் எந்த பலனையும் காணவில்லை. மாறாக நாங்கள் இழப்புகளை சந்திக்கிறோம் என்று கேட்டார். எனவே இந்த பிரசங்கத்தில் இதன் பின்னணியில் உள்ள ரகசியங்களை வெளிப்படுத்துவோம். வழிபாடு என்பது நம் வாழ்வின் ஒரு முக்கிய பகுதியாகும். அனைவரும் ஏதாவது ஒரு தெய்வத்தை வணங்குகிறார்கள். சிலர் தெய்வங்களை வணங்குகிறார்கள், மற்றவர்கள் விஷ்ணுவை வணங்குகிறார்கள். அவர்களின் வழிபாடு பலனை தருகிறது. ஆனால் சில நேரங்களில் சிறிய தவறுகள் நம் வழிபாட்டின் முழு பலனையும் தடுக்கின்றன என்பது உங்களுக்கு தெரியுமா? இந்த தவறுகள் அறியாமலேயே செய்யப்படுகின்றன. அவற்றை நாம் புறக்கணிக்கிறோம், அவற்றை அற்பமானவை என்று நினைக்கிறோம். நமது வழிபாட்டின் முழு பலனையும் பெறுவதற்காக நமது வேதங்கள் இவற்றை குறிப்பாக குறிப்பிடுகின்றன. இன்றைய பிரசங்கத்தில் ஒரு கோவிலில் ஒருபோதும் வைக்கக்கூடாத ஏழு விஷயங்களையும், ஒரு கோவிலில் இருக்க வேண்டிய ஐந்து விஷயங்களையும் பற்றி விவாதிப்போம். இன்றைய பிரசங்கத்தில் இந்த கேள்விகள் அனைத்திற்கும் பதில்களை காண்பீர்கள். இப்போதெல்லாம் ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு கோயில் உள்ளது. ஆனால் அங்கு என்ன வைக்க வேண்டும், என்ன வைக்கக்கூடாது என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த தகவல் உங்கள் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்திற்கும் மிக முக்கியமானது. விநாயகர் சிலை அல்லது படத்தைத் தவிர இந்த மூன்று சிலைகளும் உங்கள் வீட்டு கோவிலில் வைக்கப்பட்டிருந்தால் கவனமாக கேளுங்கள். இன்றும் கூட பலர் கோவிலின் முன் தவறுகளைச் செய்கிறார்கள். இதனால் அவர்கள் துக்கத்திற்கும் பிரச்சனைக்கும் ஆளாகின்றனர். சிலர் வீட்டு கோவிலின் முன் தகாத செயல்களைச் செய்கிறார்கள். இது குடும்ப பிரச்சினைகளை ஏற்படுத்தும் ஒரு எதிர்மறை செயலாகும். கணவன் மனைவி எப்போது வேண்டுமானாலும் சரியான நேரத்தில் கவனம் செலுத்தாமல் வீட்டு கோவிலுக்கு அருகில் உரையாடலில் ஈடுபடுவதை அடிக்கடி காணலாம். அத்தகையவர்கள் அறியாமலேயே தங்களையும் தங்கள் குடும்பத்தினரையும் சிக்கலில் சிக்க வைக்கிறார்கள். மேலும் உங்கள் வீட்டு கோவிலில் வைத்திருப்பதை நீங்கள் முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஏழு விஷயங்கள் யாவை?
பூஜை அறையில் சில பொருட்களை வைத்திருப்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. உங்கள் வீட்டில் செல்வம், மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு வேண்டுமென்றால், உங்கள் பூஜை அறையில் சரியான பொருட்களை வைத்திருப்பது அவசியம். வேதங்களின்படி பூஜை அறையில் அசுபமான பொருட்களை வைத்திருப்பது எதிர்மறையான சூழ்நிலையை உருவாக்கக்கூடும். மேலும் லட்சுமி தேவி அத்தகைய வீட்டை தவிர்க்கலாம். இன்று பூஜை அறையில் இருக்க வேண்டிய சிறப்பு விஷயங்களைப் பற்றி அறிந்து கொள்வோம். உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பு வேண்டுமென்றால், இந்த மூன்று பொருட்களையும் பூஜை அறையில் வைக்க வேண்டும். ஒவ்வொரு நபரும் தங்கள் வீட்டில் ஒரு சிறிய பிரார்த்தனை அறை அல்லது கோவிலை உருவாக்க வேண்டும் என்று பகவான் கிருஷ்ணரே கூறினார். அங்கு அவர்கள் தங்கள் இஷ்ட தெய்வங்களின் படங்கள், வழிபாட்டுப் பொருட்கள் மற்றும் பிற முக்கிய பொருட்களை தங்கள் நம்பிக்கை மற்றும் நம்பிக்கைக்கு ஏற்ப வைக்கலாம். இருப்பினும் சில பொருட்களை ஒரு கோவிலில் வைத்திருப்பது புனிதமானது என்றாலும், சில பொருட்களை வைத்திருப்பது அசுபமானது என்றும் நமது வேதங்கள் கூறுகின்றன. சில பொருட்கள் வீட்டில் எதிர்மறையை நிலைநிறுத்தி, குடும்ப மோதல்கள் மற்றும் நிதி இழப்புக்கு வழிவகுக்கும். இன்றைய சொற்பொழிவில் மக்கள் பெரும்பாலும் அறியாமல் தங்கள் வீட்டுக் கோயில்களில் வைத்திருக்கும் அசுபமான பொருட்களைப் பற்றி அறிந்து கொள்வோம். உங்கள் வீட்டுக் கோயிலில் இதுபோன்ற பொருட்கள் இருந்தால், அவற்றை உடனடியாக அகட்டி வேறு இடத்தில் வைக்கவும். ஆனால் தவறுதலாக கூட பூஜை அறையில் வைக்காதீர்கள். சிலர் இந்த பொருட்கள் மதம் சார்ந்தவை என்றும் அவற்றை வணங்க வேண்டும் என்றும் நம்புவதால் இதைச் செய்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், இந்த பொருட்களை கோவிலில் வைத்திருப்பது உங்கள் வீட்டில் எதிர்மறையான சூழ்நிலையை உருவாக்கி குடும்பத்திற்கு தீங்கு விளைவிக்கும். இன்று இந்த சொற்பொழிவில் உங்கள் பூஜை அறையிலிருந்து எந்தெந்த பொருட்களை அகட்டி வேறு இடத்தில் வைக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்வோம். உங்கள் வீட்டுக் கோயிலில் ஏதேனும் பொருள் வைக்கப்பட்டு உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறதா என்பதை கவனமாக கவனியுங்கள். கலியுகத்தில் வேதங்களில் தடை செய்யப்பட்டிருந்தாலும், மக்கள் சில தூய்மையற்ற விஷயங்களை மதமாகக் கருதி அவற்றை வணங்குவார்கள் என்று கிருஷ்ணர் கூறியிருந்தார். அவர் ஏற்கனவே இந்த முன்னறிவிப்பை சொல்லியிருந்தார். இப்போதெல்லாம் மக்கள் வழிதவறிச் சென்று தவறான விஷயங்களை மதமாகக் கருதி வணங்கத் தொடங்குகிறார்கள். கிருஷ்ணரின் கூற்றுப்படி நமது நாட்டின் பாரம்பரியம் களிமண்ணில் வேரூன்றியுள்ளது. எனவே பூஜை அறையில் ஒரு பாரம்பரிய களிமண் விளக்கை வைக்க வேண்டும். நீங்கள் ஒரு களிமண் விளக்கை வைக்க முடியாவிட்டால், ஒரு உலோக விளக்கை பயன்படுத்துங்கள். மேலும் உங்களுக்கு கடவுள் மீது ஆழமான நம்பிக்கை இருந்தால், நீங்கள் ஒரு பசுவின் சாணக் கேக் விளக்கை ஏற்றி அதில் வெல்லம் மற்றும் நெய்யைச் சேர்க்கலாம். இது வீட்டில் அமைதியையும் மகிழ்ச்சியையும் பராமரிக்கிறது. இப்போது பூஜை அறையில் இருக்க வேண்டிய விஷயங்களைப் பற்றி அறிந்து கொள்வோம். முதலில் ஸ்வஸ்திகா வீட்டில் நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் செழிப்பின் அடையாளமாக கருதப்படுகிறது. நீங்கள் அதை ரோலி ரோலி கொண்டு செய்யலாம். அடுத்து கலசம் கலசம் வருகிறது. கலசம் கலசம் மகிழ்ச்சி மற்றும் செழிப்பை குறிக்கிறது என்று கிருஷ்ணர் கூறினார். பூஜை அறையில் ரோலி ரோலி மற்றும் குங்குமம் குங்குமம் உடன் ஒரு ஸ்வஸ்திகாவை கலசம் வைப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இது வீட்டில் செல்வம், செழிப்பு மற்றும் அமைதியை உறுதி செய்கிறது. மூன்றாவது பொருள் சங்கு. சங்கு என்பது கடல் கடைதலின் பதினான்கு ரத்தினங்களில் ஒன்றாகும். மேலும் இது லட்சுமி தேவிக்கு மிகவும் பிரியமானது.
சங்கின் ஒலி நேர்மறை ஆற்றலை கடத்துகிறது. இது வீட்டில் செழிப்பை பராமரிக்கிறது. பின்னர் மணி வருகிறது. வீட்டு கோவிலில் மணி ஒலிக்கும்போது வளிமண்டலம் தூய்மையாகவும் புனிதமாகவும் மாறும். இது எதிர்மறை ஆற்றல்களை அகட்டி வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் செழிப்புக்கான கதவுகளை திறக்கிறது. சங்கு, கோமதி சக்கரம் மற்றும் தண்ணீரை வைத்திருப்பதும் மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. சங்கு கடவுளின் ஆசீர்வாதங்களை தருகிறது. கோமதி சக்கரம் வீட்டிற்கு செழிப்பை தருகிறது. மேலும் தண்ணீரை வைத்திருப்பது வீட்டின் சக்தியை சுத்திகரிக்கிறது. இந்த தண்ணீரை தவறாமல் மாற்றவும். நேர்மறையான சூழ்நிலையை பராமரிக்க சங்கு மற்றும் கோமதி சக்கரத்தை சுத்தமாக வைத்திருக்கவும் நினைவில் கொள்ளுங்கள். அடுத்து சிவலிங்கத்தை பற்றி பேசுவோம். உங்கள் வீட்டில் ஒரு சிவலிங்கத்தை வைத்திருப்பது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இருப்பினும் அதை எப்போதும் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைத்திருங்கள். அதை நெரிசல் இல்லாத மற்றும் சுத்தமாக இல்லாத இடத்தில் வைக்கவும். இது பூஜையின் பலனை அதிகரிக்கிறது. இப்போது பூஜை அறையில் தவிர்க்க வேண்டிய விஷயங்களைப் பற்றி விவாதிப்போம். முதலில் பூஜை அறையில் ஒற்றைப்படை எண்ணிக்கையிலான விநாயகர் சிலைகளை வைப்பதைத் தவிர்க்கவும். மூன்று அல்லது ஐந்து. இரண்டு விநாயகர் சிலைகளை வைத்திருப்பது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. நீங்கள் நல்வாழ்வை விரும்பினால் பிரதான நுழைவாயிலில் விநாயகர் சிலையை வெளிப்புறமாக அல்ல உள்நோக்கி வைக்கவும். இரண்டாவது பொருள் உடைந்த அரிசி. உடைந்த அரிசியை பூஜை அறையில் ஒருபோதும் வைக்க வேண்டாம். ஏனெனில் அது எதிர்மறை சக்தியை கடத்துகிறது. பழைய சாப்பிடாத அரிசியையும் நீண்ட நேரம் சேமிக்கக்கூடாது. இவற்றை அவ்வப்போது அகற்ற வேண்டும். மூன்றாவது விஷயம் மூதாதையர் புகைப்படங்கள். இறந்த மூதாதையர்களின் புகைப்படங்களை பூஜை அறையில் வைத்திருப்பது அபசகுனமாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் இறந்தவர்கள் தெய்வங்களைப் போலவே அதே நிலையில் வைக்கப்படுவதில்லை. பூஜை அறையின் புனிதத்தை பராமரிக்க இவற்றை ஒரு தனி இடத்தில் வைக்க வேண்டும். இது வீட்டின் வளிமண்டலத்தில் எதிர்மறையை ஏற்படுத்தும். நான்காவது விஷயம் துறவிகள் மற்றும் முனிவர்களின் சிலைகள். நீங்கள் ஒரு துறவியை நம்பினால் அவர்களின் படத்தை சுவரில் தொங்கவிடலாம். ஆனால் அதை பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அதேபோல் பைரவர், சனிதேவ் மற்றும் காளி மாதாவின் சிலைகளையும் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. லட்சுமி தேவியின் நிற்கும் சிலைகளையும் வணங்கக்கூடாது. லட்சுமி தேவியை எப்போதும் அமர்ந்திருக்கும் நிலையில் வைத்திருக்க வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் பல படங்கள் அல்லது தெய்வங்களின் சிலைகளை வைக்க வேண்டாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது வழிபாட்டு சக்தியின் சமநிலையை சீர்குலைத்து அதன் செயல்திறனை குறைக்கும். வழிபாட்டின் போது அவற்றின் ஆற்றல் உங்கள் வாழ்க்கையை சரியாக அடையும் வகையில் ஒரு தெய்வத்தின் ஒரு படம் அல்லது சிலையை வைத்திருங்கள். எப்போதும் தெய்வங்களின் சிலைகள் மற்றும் படங்களை நல்ல நிலையில் வைத்திருங்கள். ஏதேனும் சிலை அல்லது படம் சேதமடைந்தால் அதை வழிபாட்டு இடத்திலிருந்து உடனடியாக அகற்றவும். உடைந்த சிலைகள் உங்கள் வீட்டின் ஆற்றலை எதிர்மறையாக பாதிக்கும் மற்றும் உங்கள் வழிபாட்டுத் தலத்தின் புனிதத்தை குறைக்கும். இவை உங்கள் பூஜை அறையில் நீங்கள் வைத்திருக்கக் கூடாதவை. இந்த சிறிய விஷயங்களில் கவனம் செலுத்துவதன் மூலம் உங்கள் வீட்டை மகிழ்ச்சி, செழிப்பு மற்றும் ஆசீர்வாதங்களால் நிரப்பலாம். இப்போது பூஜை அறை தொடர்பான சில முக்கியமான விதிகளைப் பற்றி அறிந்து கொள்வோம். முதலில் பிரார்த்தனை செய்யும் போது நீங்கள் எப்போதும் கிழக்கு நோக்கி இருக்க வேண்டும். இந்த திசை மிகவும் புனிதமானதாகக் கருதப்படுகிறது. ஏனெனில் இது உங்களைச் சுற்றி நேர்மறை ஆற்றல் பாய உதவுகிறது.
நீங்கள் மேற்கு நோக்கி அமரலாம் என்றாலும், கிழக்கில் அமர்ந்திருப்பது அதிக நன்மை பயக்கும். படிக்கட்டுகளுக்கு அருகில் ஒரு பூஜை அறை கட்டுவது நல்லதல்ல. அவ்வாறு செய்வது பூஜை இதத்திற்கு எதிர்மறை சக்தியை கொண்டுவரும். எனவே வீட்டின் அமைதியான மற்றும் ஒதுக்குப்புறமான பகுதியில் பூஜை அறையை வைக்க முயற்சிக்கவும். தெய்வத்தின் இருக்கை எப்போதும் உயரமாக இருக்க வேண்டும். அதாவது தெய்வத்தின் இடம் நீங்கள் அமர்ந்திருக்கும் இடத்தை விட குறைந்தது பத்து முதல் பதினொன்று அங்குல உயரத்தில் இருக்க வேண்டும். தரையில் ஒரு சிலை அல்லது சிலையை வைப்பது அசுபமாக கருதப்படுகிறது. எனவே பிரார்த்தனை இடத்தில் நேர்மறை ஆற்றலை பராமரிக்கவும். சரியான திசையில் ஆற்றல் ஓட்டத்தை உறுதி செய்யவும் அவற்றின் இருக்கையை உயரமாக வைத்திருங்கள். நீங்கள் வழிபடும்போது எப்போதும் ஒரு பாய் அல்லது கம்பளத்தின் மீது அமரவும். இது ஆறுதலை தருவது மட்டுமல்லாமல், பூஜையின் போது உங்கள் செறிவு மற்றும் மன உறுதியையும் அதிகரிக்கும். உங்கள் இருக்கை தெய்வத்தின் இருக்கையை விட உயரமாக இருக்கக்கூடாது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனெனில் இது பக்தி மற்றும் மரியாதை உணர்வை பலப்படுத்துகிறது. பூஜை அறையில் அழுகிய அல்லது வாடிய பூக்களை ஒருபோதும் வைத்திருக்க வேண்டாம். அத்தகைய பூக்களை பூஜையில் சேர்ப்பது அசுபமாக கருதப்படுகிறது. எப்போதும் புதிய மற்றும் பூக்கும் பூக்களை பயன்படுத்துங்கள். பூக்கள் வாடும்போது எதிர்மறை ஆற்றல் பரவுவதைத் தடுக்கவும் தூய்மையை பராமரிக்கவும் அவற்றை மண்ணில் புதைக்கவும். உங்கள் படுக்கையறையில் ஒருபோதும் பூஜை அறையை உருவாக்க வேண்டாம். படுக்கையறையில் ஒரு கோவிலை உருவாக்குவது அவசியமானால், இரவில் அது மூடப்பட்டிருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். அதிலிருந்து வெளிப்படும் நேர்மறை ஆற்றல் உங்கள் தூக்க இடத்தை பாதிக்காதபடி கோயிலைச் சுற்றி ஒரு திரைச்சீலையையும் வைக்கலாம். சனாதன பாரம்பரியத்தின் படி, வழிபடும்போது ஒருவர் கருப்பு ஆடைகளை அணியக்கூடாது. கருப்பு ஆடைகளை அணிவது மனதில் எதிர்மறையை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. இது பூஜையின் ஆற்றலை பாதிக்கும். எனவே உங்கள் மனதில் அமைதியையும் நேர்மறையையும் பராமரிக்க எப்போதும் ஒளி மற்றும் மங்களகரமான வண்ணங்களை அணியுங்கள். எனவே உங்கள் வழிபாட்டுத் தலத்தை இன்னும் புனிதமாகவும் பயனுள்ளதாகவும் மாற்ற நீங்கள் பின்பற்றக்கூடிய சில முக்கியமான விதிகள் இவை. இந்த விதிகளைப் பின்பற்றி உங்கள் வாழ்க்கையில் அமைதி, செழிப்பு மற்றும் நேர்மறையை அனுபவிக்கவும். இப்போது பூஜை கோவிலில் விளக்குகளை ஏற்றுவது தொடர்பான சில முக்கியமான விதிகளைப் பற்றி அறிந்து கொள்வோம். விளக்குகளை ஏற்றுவது மிகவும் மங்களகரமான செயலாகக் கருதப்படுகிறது. ஆனால் அதை சரியாகச் செய்வது மிகவும் முக்கியம். விளக்குகளை சரியாக ஏற்றி கடவுளின் ஆசீர்வாதங்களை கொண்டுவருகிறது மற்றும் வீட்டை நேர்மறை ஆற்றலால் நிரப்புகிறது. விளக்கை வைப்பது மிகவும் முக்கியமானது. எப்போதும் கடவுளின் சிலையின் முன் விளக்கை வைக்கவும். இதனால் அதன் ஒளி கடவுளின் ஆசீர்வாதங்களையும் கருணையையும் குறிக்கிறது. இது விளக்கின் ஒளியை புனிதமாகவும் ஆற்றலாலும் நிரப்புகிறது. இந்து மதம் விளக்குகளை ஏற்றுவதற்கு சில சிறப்பு விதிகளைக் கொண்டுள்ளது. உதாரணமாக, உடைந்த விளக்கை ஒருபோதும் ஏற்ற வேண்டாம். உடைந்த விளக்கு பூஜையை தீட்டுப்படுத்தும். பூஜையின் போது இரண்டு விளக்குகளை ஒரே நேரத்தில் ஏற்றக்கூடாது. அவ்வாறு செய்வது ஆற்றல் சமநிலையை சீர்குலைத்து பூஜையின் விளைவை குறைக்கும். எண்ணெய் மற்றும் நெய் விளக்குகளை ஒரே நேரத்தில் ஏற்றக்கூடாது. இவை இரண்டும் வெவ்வேறு ஆற்றல்களைக் கொண்டுள்ளன. மேலும் அவ்வாறு செய்வது பூஜையின் சக்தியை எதிர்மறையாக பாதிக்கும்.
கடவுள் விழித்திருக்கும் நேரத்தில் எப்போதும் விளக்கை ஏற்ற வேண்டும். உதாரணமாக, காலை மற்றும் மாலை பூஜைகளின் போது ஒரு விளக்கை ஏற்றி, பின்னர் மாலை ஆரத்தியின் போது மீண்டும் ஒரு விளக்கை ஏற்றி வைக்கவும். இந்த நேரங்கள் வழிபாடு மற்றும் தியானத்திற்கு சிறந்தவை. வாஸ்து சாஸ்திரத்தின் படி எப்போதும் நெய் விளக்கை இடது பக்கத்திலும், எண்ணெய் விளக்கை வலது பக்கத்திலும் வைக்கவும். விளக்கை சரியான திசையில் வைப்பது பூஜை இடத்தில் ஆற்றல் சமநிலையை பராமரிக்கிறது மற்றும் வீட்டிற்கு நேர்மறையான விளைவுகளை தருகிறது. ஜோதிடத்தின் படி விளக்கை ஒருபோதும் மேற்கு திசையில் வைக்கக்கூடாது. மேற்கு திசை எதிர்மறை ஆற்றலின் திசையாக கருதப்படுகிறது. மேலும் இந்த திசையில் ஒரு விளக்கை வைப்பது பூஜையின் விளைவை குறைக்கும். எப்போதும் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் விளக்கை வைக்கவும். ஏனெனில் இந்த திசைகள் பூஜைக்கு நேர்மறை ஆற்றலை கொண்டு வந்து பலனளிக்கும். விளக்கை ஏற்றும்போது திரி எப்போதும் கிழக்கு அல்லது வடக்கு நோக்கி இருப்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். இந்த திசைகள் நேர்மறை ஆற்றல் திசைகளாகக் கருதப்படுகின்றன. இது உங்கள் பூஜையின் சக்தியையும் செயல்திறனையும் அதிகரிக்கும். மேலும் விளக்குகளை ஏற்றும் போது நெய் விளக்குகளில் பருத்தித் திரிகளையும், எண்ணெய் விளக்குகளில் சிவப்பு நூல் திரிகளையும் பயன்படுத்துவதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். துர்கை மற்றும் லட்சுமி தேவியின் முன் வட்டமான திரி விளக்குகளை ஏற்றுவதை தவிர்க்கவும். இது வழிபாட்டின் போது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும். நெய் விளக்கை ஏற்றிய உடனேயே எண்ணெய் விளக்கை ஏற்ற வேண்டாம். வளிமண்டலத்தில் தூய்மை மற்றும் சமநிலையை பராமரிக்க இரண்டு விளக்குகளுக்கு இடையில் சிறிது இடைவெளி இருக்க வேண்டும். எனவே உங்கள் இதயத்தில் அமைதி மற்றும் நேர்மறை உணர்வுகளை பராமரிக்க எப்போதும் ஒளி மற்றும் நல்ல வண்ணங்களை அணியுங்கள். உங்கள் வழிபாட்டுப் பகுதியை மிகவும் தூய்மையாகவும் பயனுள்ளதாகவும் மாற்ற நீங்கள் பின்பற்றக்கூடிய சில அத்தியாவசிய விதிகள் இவை. அவற்றை பின்பற்றி உங்கள் வாழ்க்கையில் அமைதி, செழிப்பு மற்றும் நேர்மறையை அனுபவிக்கவும். இப்போது உங்கள் வழிபாட்டுத் தலத்தில் விளக்குகளை ஏற்றுவது தொடர்பான சில முக்கிய விதிகளை புரிந்துகொள்வோம். விளக்கு ஏற்றுவது மிகவும் புனிதமான செயல். ஆனால் அதை சரியான முறையில் செய்வது அவசியம். சரியான முறையில் விளக்கை ஏற்றுவது தெய்வீக ஆசீர்வாதங்களையும் நேர்மறை ஆற்றலையும் வீட்டிற்குள் கொண்டுவருகிறது. விளக்கின் நிலை மிகவும் முக்கியமானது. எப்போதும் ஒரு தெய்வத்தின் சிலையின் முன் வைக்கவும். இதனால் அதன் சுடர் கடவுளின் ஆசீர்வாதங்களையும் அருளையும் குறிக்கிறது. இந்த விளக்கின் ஒளி வழிபாட்டுத் தலத்தை தூய்மையாகவும் ஆற்றலுடனும் வைத்திருக்கிறது. இந்து மதம் விளக்குகளை ஏற்றுவதற்கு குறிப்பிட்ட விதிகளை பரிந்துரைக்கிறது. உதாரணமாக, சேதமடைந்த விளக்கை ஒருபோதும் ஏற்ற வேண்டாம். ஏனெனில் இது பூஜையை மாசுபடுத்தும். பூஜையின் போது ஒரே நேரத்தில் இரண்டு விளக்குகளை ஏற்ற வேண்டாம். அவ்வாறு செய்வது ஆற்றலை சமநிலையற்றதாக்கி பூஜையின் விளைவை குறைக்கும். எண்ணெய் மற்றும் நெய் விளக்குகளை ஒரே நேரத்தில் ஏற்ற வேண்டாம். அவற்றின் சக்திகள் வேறுபட்டவை. அவ்வாறு செய்வது பூஜையின் சக்தியை மோசமாக பாதிக்கும். விடியல் மற்றும் சாயங்காலம் போன்ற தெய்வம் விழித்திருக்கும் நேரங்களில் விளக்குகளை ஏற்றுங்கள். காலை பூஜையின் போது விளக்குகளை ஏற்றுங்கள். மாலை ஆரத்திக்கு அதே நேரம். இந்த நேரம் வழிபாடு மற்றும் தியானத்திற்கு சிறந்தது. வாஸ்து சாஸ்திரத்தின் படி நெய் விளக்கை இடது பக்கத்திலும், எண்ணெய் விளக்கை வலது பக்கத்திலும் வைக்கவும். இந்த முறையில் விளக்குகளை வைப்பது பூஜை இடத்தில் ஆற்றல் சமநிலையை பராமரிக்கிறது மற்றும் வீட்டிற்கு நேர்மறையான விளைவுகளை தருகிறது.
ஜோதிடத்தின்படி மேற்கு திசையில் ஒருபோதும் விளக்குகளை வைக்க வேண்டாம். மேற்கு எதிர்மறை ஆற்றலின் திசையாகக் கருதப்படுகிறது. மேலும் இங்கு ஒரு விளக்கை வைப்பது பூஜையின் பலன்களை குறைக்கும். விளக்கை வடக்கு அல்லது கிழக்கு திசையில் மட்டுமே வைக்கவும். ஏனெனில் இந்த திசைகள் பூஜையில் நேர்மறை ஆற்றலை கடத்துகின்றன மற்றும் உங்கள் சாதனாவை வெற்றிகரமாக்குகின்றன. விளக்கை ஏற்றும்போது அதன் திரியின் நுனி எப்போதும் கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த திசைகள் நேர்மறை ஆற்றலைக் கொண்டவை. இது பூஜையின் சக்தியையும் விளைவையும் அதிகரிக்கிறது. மேலும் விளக்கை ஏற்றும்போது நெய் விளக்கில் ஒரு பருத்தித் திரியையும். எண்ணெய் விளக்கில் சிவப்பு நூலால் ஆன திரியையும் பயன்படுத்தவும். துர்கை மற்றும் லட்சுமிக்கு முன்னால் வட்ட வடிவ திரியுடன் கூடிய விளக்கை ஏற்ற வேண்டாம். இது பூஜையில் அசுப விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். நெய் விளக்கேற்றிய உடனேயே எண்ணெய் விளக்கேற்ற வேண்டாம். சுற்றுச்சூழலில் தூய்மை மற்றும் சமநிலை பராமரிக்க இரண்டிற்கும் இடையே சிறிது இடைவெளி வைக்கவும்.